Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.
2024 Lok Sabha தேர்தலில் தொங்கு நாடாளுமன்றம் உருவாவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டுள்ளன. தேசிய அளவில் யாருக்குமே மெஜாரிட்டி கிடைக்காத ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. 2024 லோக்சபா தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நடந்துகிட்டு இருக்கு. இந்தியாவில் மொத்தம் 543 தொகுதிகள். இதுல 272 தொகுதிகளில் வென்றால்தான் ஆட்சியை பிடிக்க முடியும். இப்படிப்பட்ட நிலையில 2024 லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட 280 தொகுதிகளில் NDA கூட்டணி முன்னிலை வகிக்குது. பாஜக தனியா 238 தொகுதிகளில் முன்னிலை வகிக்குது. காங்கிரஸ் கட்சி 98 இடங்களில் முன்னிலை வகிக்குது. இந்தியா கூட்டணி 225 இடங்கள்ல முன்னிலை வகிக்குது. இப்போது உள்ள சூழலில் பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் கருதப்படுது. தனி மெஜாரிட்டி பெறணும் அப்படின்னா பாஜகவிற்கு 40 இடங்களுக்கு மேல் இன்னும் கிடைக்கணும். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் குறைவாகத்தான் இருக்கும்னு சொல்லப்படுது. பாஜகவின் கோட்டையா இருக்கிற உத்தரப்பிரதேசத்திலேயே அந்த கட்சி அதிக இடங்கள்ல தோல்வியை அடையக்கூடிய ஒரு நிலையில் உள்ளது. உத்தரப்பிரதேசத்துல மட்டும் 40ல இந்தியா கூட்டணி 37 தொகுதிகள்ல முன்னிலை வகிக்குது. பாஜகவோட NDA கூட்டணி 40 இடங்களில் முன்னிலை வகிக்குது. பாஜகவின் கோட்டையிலேயே இந்தியா கூட்டணி மிகப்பெரிய அளவுல முன்னிலை பெற்றிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துல மொத்தம் 80 தொகுதிகள் உள்ளன. இதுல 2019ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தல் எடுத்துக்கிட்டோம்னா பாஜக கூட்டணி 71 இடங்கள்ல வென்றாங்க. பகுஜன் சமாஜ் 2019 தேர்தலில் போட்டியிடல. சமாஜ்வாதி 5 இடங்கள்ல வென்றது. காங்கிரஸ் வெறும் 2 இடங்கள்ல தான் வெற்றி பெற்றாங்க. அங்கு பாஜக கடுமையான தோல்வியை அடையக்கூடிய ஒரு நிலை தற்போது இருக்கு. இந்த நிலையில தான் பாஜகவுடைய நிலைமை தற்போது அங்கு மாறி உள்ளது. பாஜகவிற்கு தனியாக மெஜாரிட்டி கிடைக்காத பட்சத்துல அவர்கள் ஆட்சி அமைப்பது ரொம்பவே கடினம். ஏனென்றால் modi பிரதமர் ஆகிறதுக்கு NDA கூட்டணி கட்சிகள் ஆதரவு அளிக்காம கூட போகலாம். உதாரணமா நிதிஷ்குமாரோட JDU பீகார்ல 15 இடங்கள்ல முன்னிலை வகிக்குது. சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் ஆந்திர பிரதேசத்துல 14 இடங்கள்ல முன்னிலை வகிக்கிறாங்க. இவர்கள் NDA கூட்டணி தான். ஆனாலும் modi யோடு அவ்வளவு நெருக்கமா இல்ல. பாஜகவை ஆதரித்தாலும் modi யை தனிப்பட்ட வகையில கடுமையாக எதிர்க்கக்கூடியவர்கள் தான். சந்திரபாபு நாயுடு எல்லாம் ஒரு காலத்துல கடுமையாக modi யை எதிர்த்தவர். இப்படிப்பட்டவங்க modi க்கு எதிராக திரும்புறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை NDA கூட்டணியையே உடைத்து விட்டு இந்தியா கூட்டணிக்கு கூட போகலாம். இன்னும் சொல்ல போனால் நிதிஷ் அல்லது சந்திரபாபு நாயுடு பிரதமராக முன்னிறுத்தப்பட்டு இந்தியா கூட்டணி கூட ஆட்சி அமைக்கலாம். இந்தியாவில மாநில கட்சிகளின் பலத்தில் மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டிய கட்டாயம் தேசிய கட்சிக்கு ஏற்பட்டிருக்கு. மாநில கட்சிகளுக்கான வசந்தம் இந்தியாவில ஏற்பட்டுள்ளது. இப்போது தொங்கு நாடாளுமன்றம் உருவாகக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால யார் அடுத்த கிங் மேக்கர் ஆக போறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. பிஜு ஜனதா தளம் வெறும் 3 இடங்கள்ல முன்னிலை பெற்றிருக்கிறதுனால ரேஸ்லயே இல்ல அவங்க. இதனால தெலுங்கு தேசம் அல்லது JDU வெற்றியாளர்களை தீர்மானிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, BSc and MSc Yoga. Apply now.